வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு பதில் புதிதாக அமைச்சர் பதவி ஏற்கப் போகும் நபர் யார் தெரியுமா? செந்தில் பாலாஜியே கை காட்டிய நபர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து senthil balaji அவர்கள் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் senthil balaji அவர்கள் தனது அமைச்சர் பதவியை இழக்க நேரிட்டால் தனக்கு பதிலாக தான் சொல்லும் ஒருவரை அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிகிறது. அதன்படி senthil balaji அவர்கள் பரிந்துரைத்துள்ள நபர்களில் அரவக்குறிச்சி இளங்கோ அவர்கள் பெயர் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது அரவக்குறிச்சி தொகுதியின் எம்எல்ஏவான இளங்கோ அவர்கள் செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளர். மதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர். senthil balaji சார்ந்த அதே கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்.
இதையெல்லாம்
இதையெல்லாம் விட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி பதினாறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தவர்தான் இந்த இளங்கோ.
அதாவது
அதாவது செந்தில் பாலாஜிக்கு எதிரான அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளுக்கு பின்னால் அண்ணாமலையின் தூண்டுதல் இருக்கிறது என அரசியல் வட்டாரத்தில் பேச்சுண்டு. இதை உறுதிப்படுத்துவது போல அப்போது அண்ணாமலையின் பிரஸ் மீட்டுகளும் அமைந்தன.
இந்த
நிலையில்தான் அண்ணாமலையை தோற்கடித்த தனது ஆதரவாளரான அரவக்குறிச்சி இளங்கோவை தனக்கு பதிலாக senthil balaji அவர்கள் அமைச்சராக்கிறார் என்ற தகவல் கரூர் முதல் சென்னை வரை திமுக வட்டாரங்களில் பரவி வருகிறது.
மேலும்
மேலும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த வெள்ளக்கோவில் சுவாமிநாதனிடம் செந்தில் பாலாஜியின் இரு துறைகளில் ஒன்று கொடுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.
அதே
அதேபோல் இந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது amaichar ponmudi அவர்களது அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
விழுப்புரம்
விழுப்புரம் மாவட்ட அமைச்சராக தற்போது இருக்கும் பொன்முடி அவர்கள் அப்பதவியிலிருந்து அகற்றப்படும் நிலையில் அம்மாவட்டத்திற்கு அமைச்சரவை பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும்.
இதனால்
ஆனால் ஏற்கனவே அமைச்சரவையிலிருந்த செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கு அந்த பதவி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே
அதேபோல் பொன்முடியின் சமுதாயத்தைச் சேர்ந்த கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் சங்கராபுரம் உதயசூரியன், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் லட்சுமணன் ஆகியோர் பெயரும் பேசப்பட்டு வருகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது குட்புக்கில் உள்ள அமைச்சர்.
இதனால்
இதனால் கடந்த இரண்டு நாட்களாகவே senthil balaji அவர்களது அமைச்சர் பதவியை தக்கவைக்க சட்ட ரீதியாக என்னென்ன வழிகள் உள்ளன என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார்.
அதன்படி
அப்படி ஒருவேளை ஜாமீனை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தால் அதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு நாம் உடனடியாக கோரிக்கை வைக்கலாம் என டீம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கூறியதாக கூறப்படுகிறது.
வழக்கறிஞர்கள்
ஆனால் இந்த விவகாரத்தில் அடம்பிடித்து உச்சநீதிமன்ற விசாரணையை மேலும் சிக்கலாக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விரும்பவில்லை.
மேலும்
மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருப்பதால் மீண்டும் செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்ப பாஜக திட்டமிடலாம் என்பதால் விவகாரத்தில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என்று கருதிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களை ராஜினாமா செய்ய கோரியிருப்பதாக கூறப்படுகிறது.
மீண்டும் இந்த இதன்
காரணமாக கண்டிப்பாக senthil balaji அவர்கள் கை காட்டும் நபரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சராக்க வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது.
அமைச்சர்
அமைச்சர் senthil balaji அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக கூறப்படும் நிலையில் புதிய அமைச்சரவை லிஸ்டில் senthil balaji அவர்கள் பரிந்துரைத்த aravakurichi mla Elango அவர்கள் பெயர் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.